அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ. ஷர்வேஸ்வரன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என்று பள்ளி பெயர் எம்ஐடி போதி வித்யாலயா, முசிறி. குறள் அதிகாரம் அடக்கம் உடைமை. குறள் எண் நூத்தி இருபத்தி ஒன்பது. குறள்: தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. குறள் விளக்கம்: ஒருவர் மற்ற ஒருவர் தீயால் சுட்ட புண் உடம்பில் இருந்தாலும் அந்த காயம் மாறிவிடும். ஆமாம், அதாவது சொற்களால் சொல்லப்படும் கொடிய வார்த்தைகள் ஆறாது, மனதில் காயமாக தங்கிவிடும். நன்றி.